என்னங்க ப்ரொமோ பார்த்தீங்களா? எப்படி இருக்குது? இந்த வீடியோவில் நம்ம ப்ரொமோ ஃபோர் பற்றி டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை நிகழ்வுகளை பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். சரியா? ஸோ இந்த ப்ரொமோவில் என்ன டைமென்ஷனில் இந்த கேம் மாறப்போகுது அப்படிங்கிறது இன்னிலேருந்து ஒரு ஹைலைட் வந்து நடக்க போகுது, ஒரு எலிவேஷன் நடக்க போகுது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ ப்ரொமோ ஃபோரில் கமருதின், திவ்யா மற்றும் சுபிக்ஷா பார்வதியை மட்டும்தான் தாக்குற மாதிரி ப்ரொமோ எடிட் பண்ணியிருக்கான். ஸோ இது வந்து நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டியது ஒன்றே ஒன்று தான், it's going to be Paru versus housemates அப்படிங்கிறத எத்தனை பேர் பிலீவ் பண்ணுறீங்க? அந்த மாதிரியான ஒரு சீக்வன்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் கண்டிப்பாக ட்ராவல் ஆக போகுது அப்படிங்கிறது எனக்கு ஒரு ஹோப் வந்து கொடுக்குது. ஏன்னா பார்வதி இனிமேல் எடுக்க போகிற ஒவ்வொரு முடிவும் எப்படி இருக்க போகுது, எப்படி இந்த கேமை வந்து பார்த்தீங்கன்னா ஆட போகிறாங்க, அவங்க ஆட போகிறாங்களா இல்லை வெளியேற போகிறாங்களா அந்த கேமை விட்டு, பார்வதி என்ன முடிவு எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது மட்டும்தான் இந்த ப்ரமோவில் ஒரு ஹைலைட்டாக வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா கமருதீன் பார்வதியை அண்டர் the bus இல்லை அண்டர் the லாரியே தூக்கி ஓட்டான். இந்த ப்ரமோவில் பார்த்தீங்கன்னா டிடிஎஃப் வின் பண்ணுறதுக்கு இவளுக்கு தகுதியே இல்லை. ஏன்னா டிடிஎஃப் அவ ஸ்பாயில் பண்ணுவான் டாஸ்க்கை. சுபிக்ஷாவும் அதே தான் வந்து பேசுகிறா, இந்த மாதிரி பாரு வந்து ஒரு ஸ்போர்ட்டிவ்னஸே கிடையாது, வீட்டில் ஒரு வேலையும் செய்ய மாட்டாங்க அப்படின்ற மாதிரி அவ வந்து தாக்குறான். அதனால் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சும்மா தான் இருக்கிற மாதிரி சொல்கிறாங்க. கனி வெறும் ஃபைட்டை மட்டும்தான் வச்சு வரேன்றா, அதுக்கடுத்து எனக்கு தேவையில்லை, அப்படிப்பட்ட ஒரு நபர் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தேவையில்லை, வெறும் ஃபைட்டை வச்சு கான்ட்ரவர்சி கிரியேட் பண்ணுறதுக்கு எங்களுக்கு வேண்டான்றா. திவ்யா எடுத்துக்கிட்டிங்கன்னா கயோஸ் கிரியேட் பண்ணுறா வீட்டில். அது மட்டும் இல்லாமல் போகிற போக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நாயை கூப்பிட்ற மாதிரி குசுன்னு புரத்தி விட்றா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறான். யார்? நம்ம திவ்யா பொறுத்த வரைக்கும். ஸோ இதையெல்லாம் மீறி ஒருத்தி வரணும் அப்படின்னா அவ எந்த அளவுக்கு வெண்ட் அவுட் ஆகணும், அதுதான் இப்போ நடந்திருக்கு. சரியா? அது மட்டும் இல்லை, கமரு இன்னொரு ஒரு வார்த்தையும் சொல்கிறான். அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதுதான் வந்து பார்வதி முழிச்சுக்கோ சன்ரைஸ் குடிச்சுக்கோ அப்படின்ற மாதிரி.
வந்து ஈடுபாடோட செய்ய மாட்டாங்க. போட்டி
வேலையும் ஈடுபாடு செய்ய மாட்டாங்க, போட்டியும் ஸ்போர்ட்டியாக எடுத்துக்க மாட்டாங்க.
ஸ்போர்ட்டிவா எடுத்துக்க
எப்படி? இதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க.
மாட்டாங்க. அந்த தோல்வியை வந்து அவங்க அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க.
தோல்வியும் எடுத்துக்க மாட்டாங்க, மதிக்க மாட்டாங்க. ஸ்போர்ட்டிவ் கிடையாது, தோல்வியும் எடுத்துக்க மாட்டாங்க, வீட்டு வேலையும் பார்க்க மாட்டாங்க. முடிஞ்சு போச்சு. சரியா? அடுத்து சுபிக்ஷா எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களுடைய பாயிண்ட்டை பாருங்க.
பிக் பாஸ் சொல்றதையும் பெருசா மதிக்கிறது இல்ல.
பிக் பாஸ் சொல்கிறத மதிக்கிறது கிடையாது, அடி.
கயோஸ் பண்றது.
சரியா? அப்புறம் வேற என்ன,
மதிக்கிறது இல்ல. பிக் பாஸ் சொல்றதையும் மதிக்கிறது இல்ல. பிக் பாஸ் சொல்றது வீட்டு ரூலையும் மதிக்கிறது இல்ல.
ரூல்ஸையும் மதிக்கிறது இல்லை.
பிக் பாஸ் சொல்றதையும் பெருசா.
எல்லாமே உனக்கு எதிராக பண்ணுறாங்க, ப்ளஸ் நீ அதை பண்ணுறத சொல்கிறாங்க. இனிமேல் எப்படி மாற போகிற, பழைய மாதிரியே வர போறியா? இவ்வளோ ஒரு விஷயம் உங்கள்கிட்ட சொல்கிறப்ப அதை எடுத்துட்டு எப்படி நீ ப்ளூம் ஆக போகிற அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. இப்போ இதெல்லாம் சொன்ன பிறகு போய் உட்காந்து அழுகுறாரா? சின்ன ஃபைட்டு பார்வதி கமருதுன்னு இருக்குது. சரியா?
இந்த வீட்ல அடுத்த
அது முடித்தோடனே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அழுகை எங்கே வச்சு அழுகுறா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக கமருதின் சொன்னதுக்கு செம்ம ஃபீலிங் இருந்திருக்கும், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை.
அக்செப்ட் பண்ணிக்க
ஸோ பாத்ரூம் ஏரியா பக்கத்தில் இருக்கிறதுல வந்து உட்காந்து அழுகுறாங்க. ஃபீலிங் பயங்கரமாக ஆயிடுச்சு பார்வதிக்கு. ஸோ மீண்டு வருவாளா பார்வதி? ஒரு அதிரடி முடிவு எடுத்திருக்கான்னு நான் நம்புகிறேன் நம்புகிறேன் சரியா? ஸோ ஞாயிற்றுக்கிழமையில நீங்கள் பார்த்துருப்பீங்க, முதல் ப்ரொமோவே இந்த சேவிங் ஆர்டர் ப்ரொமோ தான். ஸோ சேவிங் ஆர்டர் நேற்றே வந்து பண்ணிட்டாங்க, மேக்ஸிமம் பார்வை பண்ணிட்டாங்க. அதுக்கடுத்து அமித் டக்குன்னு தூக்கிட்டாரு. இன்றைக்கி வெறும் எவிக்ஷன் கேம் மட்டும்தான், டக்கு டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் சேவ் பண்ணுறாப்புல. சரியா? ஸோ யார் யாரெல்லாம் நாமினேஷன்ஸில் இருக்கா அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். அதில் எப்படி அந்த சேவிங் ஆர்டர் இருந்திருக்கும் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். ஸோ யார் யார் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பார்வை சேவ் பண்ணுறாரு கமருதின். அதுக்கடுத்து யாரை வந்து சேவ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்குது. ஸோ அமித் எவிக்ஷன், கனி எவிக்ஷன்றப்ப யார் ஹாட் சீட்டில் இருந்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சாண்ட்ராவும் கனி இருந்திருக்காங்க. அப்போ எல்லாத்தையும் கேட்டுக்கிறது தான் சாண்ட்ராவை பார்வதி மட்டும் தான் சொல்லியிருக்காங்க, மிச்சம் எல்லாருமே கனி தான் சொல்லியிருக்காங்க சேவ் ஆகணும்ன்ட்டு. ஆனால் சேவ் ஆனது சாண்ட்ரா, கனி எவிக்ஷன். ஓகே, அடுத்து யார் யாரெல்லாம் வந்து நம்ம விஜய் சேதுபதி அவர்கள் தூக்கியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து பாரு, ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு பேராக சேவ் பண்ணியிருக்காப்புல. ஸோ யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திவ்யாவையும் விக்ரமையும் சேவ் பண்ணியிருக்காரு. அடுத்து சபரி, சுபிக்ஷா, ஓகே, அரோரா. கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரை உட்கார வச்சு ஹாட் சீட்டில் பேசி வேற லெவலில் கனியை எவிக் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ கனி எவிக்ஷன் ஃபேரா அன்ஃபேரா அதுக்குள்ளே நான் போக விரும்பல. ஏன்னா இந்த சீசனில் வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டிங் வைஸில் அமித் சுபிக்ஷா தான் இருந்திருக்காங்க. ஆனால் ஸ்பான்சர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சுபிக்ஷா உள்ளே இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும், நல்லா ப்ளே பண்ணுவாங்க, அதனால் அதுக்கு பதிலாக நம்ம கனி எடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி எடுத்துட்டாங்க. அவ்வளோதான். சாண்ட்ரா கனி, அதாவது சுபிக்ஷாக்கு அப்புறம் சாண்ட்ரா, சாண்ட்ராக்கு அப்புறம் தான் வந்து கனி இருந்திருக்காங்க. அப்போ கனியை வந்து தூக்குனது ஓட்டிங்கில் இல்லை அப்படிங்கிறது ப்ரூவ் ஆயிடுச்சு. சரியா? அது மட்டும் ப்ரூவ் ஆயிடுச்சு. ஏன்னா சுபிக்ஷா சாண்ட்ராவை தாண்டி தான் கனி இருந்திருக்காங்க. அப்படி பார்க்குறப்ப மக்கள் வந்து நிஜமாக ஓட்டு போட்டது வந்து கனிக்கு தான், சாண்ட்ரா கம்பேர் பண்ணும்போது. இவங்க தான் சாண்ட்ராவை காப்பாற்றி விட்ருக்காங்க அப்படிங்கிறது தான். பட் கனியை கம்பேர் பண்ணும்போது சாண்ட்ரா கொஞ்சம் வெயிட்டான பிளேயர் இருந்தாலும் ரிட்டைன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதுதான் முக்கால்வாசி நடந்திருக்கு. ஓகே, ஸோ எவிக்ஷன் கனி அந்த மாதிரி போகிறது, அன்பு கேங் வந்து அழுகிறது. அப்புறம் நீங்கள் பார்த்துருப்பீங்க கனியும் போனதுனால விக்ரமும் திவ்யாவும் சண்டை போட்டது. சரியா? அது ஒன்று நடந்துச்சு. அதுக்கடுத்து கமருதீனும் பாரதியும் சின்ன சண்டை இருக்குது. அது எப்போ போட்டாங்க அப்படிங்கிறது தெரில. ஒரு சின்னது தான், ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் மாதிரி. அப்புறம் அவங்க பேசினாங்க பேசலையாங்களா நம்ம நைட் லைவ் பார்த்தா தான் தெரியும். ஓகே, இது ஞாயிற்றுக்கிழமை. அப்புறம் வந்து ஒரு விஷயம் கேட்டார்ல மூணாவது ப்ரோமோல, என்ன கேட்டார்? இந்த மாதிரி யாரெல்லாம் இந்த வீட்டில் இனிமேல் டிசர்வ்டு கிடையாது டிடிஎஃப்க்கு, நான் ஜெயிச்சது கூட பரவாயில்ல, இவங்க ஜெயிச்சிடக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு டாஸ்க். அதாவது இந்த சீசன் தான் குறிப்பாக இந்த வச்சு ஒரு டாஸ்க் ஆடுவாங்க தெரியுமா? அதாவது அப் டவுன் கொடுப்பாங்க, அப்புறம் முகமூடி யாரை வச்சுருப்பாங்கன்னு சொல்லி அந்த இதில் போய் வைப்பாங்க. அந்த மாதிரி கண்டிக்கணும் தோண்டிக்கணும் மாதிரி கூட அந்த டாஸ்க் கூட கொடுக்கல வீக்கெண்டில். சேதுபதி வந்துட்டு சும்மா வந்து அடி பேசி ஜாலியாக அவரும் வந்து பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் பக்கம் தூத்துக்குடி பக்கம் போயிட்டு இருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகே, ஸோ விக்ரம் திவ்யா சண்டைக்கு அப்புறம் திவ்யா பேசுகிற பேச்சு இன்னைக்கு நைட் லைவ்ல செத்தோம் நம்ம அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதெல்லாம் வந்து இன்னைக்கு நிகழ்வுகளாக இருக்குது. மற்றபடி வேறு ஏதாவது இருந்துச்சான்னு கேட்டிங்கன்னா எதுவுமே இல்லை.
அவ்வளோதான். அப்புறம் அட்வைஸ் பண்ணிட்டு போயிருக்காரு விஜய் சேதுபதி, இந்த மாதிரி வந்து ஃபினாலே வீக் நெருங்க போகிறோம், ஸோ கண்டிப்பாக எல்லோரும் நல்லா விளாடுங்க, எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிட்டார். ஓகே, ஸோ பார்வதி கமருதீன் தான் என்ன ஃபைட் அப்படிங்கிறது நமக்கு இன்னும் தெரியல. ஸோ ரெண்டு ஃபைட் தான் முக்கியமாக இன்றைக்கி நடக்கக்கூடிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. அப்புறம் இந்த எவிக்ஷனில் சுற்றி தான் வந்து கேம் போக போகுது. சரி, பிக் பாஸ் என்ன க்ளூ கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அரோராவை புஷ் பண்ணுறது உங்களுக்கு லிட்டரலாக தெரியுது இல்லை, விஜய் சேதுபதி வந்து புஷ் பண்ணிட்டே இருக்காரு. பிக் பாஸும் வந்து அப்படியே கொஞ்சம் க்ளோரிஃபை பண்ணுறாரா. ஸோ அரோரா திவ்யா கன்ஃபார்மாக ரெண்டு பேர் இருப்பாங்க. ஓகே, அடுத்து கமருதீனை பார்வதி பேசும்போது அப்படியே மேலே காட்டுறது, பிக் பாஸ் நைன் காட்டுறது, அது ஒன்று இருக்குது. கமருதீன் டிக்கெட் ஃபினாலே அடிச்சானா அவன். ஸோ கானா வினோத் இவ்வளோ தாங்க அவங்க பிளானே இதுதான். கானா வினோத், பாரு, ஓகே, கமருதீன், திவ்யா, அரோரா, இது ரெண்டு இது அஞ்சு தான் டாப் ஃபைவ்க்கு இவங்க முட்டு கொடுத்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது எத்தனை பேர் நோட் பண்ணுறீங்க? இதுதான் நடக்க போகுது. ஓகே, இதுதான் அவங்க கொடுக்குற க்ளூ. இதில் ticket finale in case Sabari ஜெயிச்சான்னா சபரி உள்ளே போவான், கமருதீன் வெளியே வந்துடும், அவ்வளோதான் மேட்ரு. இதுதான் க்ளீனாக ஸ்கெட்சை போட்டு விஜய் டிவி வந்து நகர்த்திட்டு இருக்கு அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ நமக்கு இதெல்லாம் தெரிஞ்சதுனால ஈஸியாக வந்து போனோம். இது வந்து பிக் பாஸில் கேமராவில் அப்பப்போ வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிகிட்டே இருப்பாங்க. சீசன் நைனை காட்டும் போது கமருதீன் பார்வை காட்டுவாங்க, சீசன் நைன் காட்டும் போது கப்பு வினோத்து தான் வாங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன இன்புட்ஸ்லாம் நமக்கு வந்து பார்க்கும் பொழுது ஓகே, இதெல்லாம் நம்ம க்ளூவாக வச்சு பார்த்தோம்னா இதுதான் டைமென்ஷனே. இனிமேல் இந்த டைமென்ஷன் மாற போகிறது இல்லை. இதில் வந்து டைட்டில் வின்னர் யார் அப்படிங்கிறது தான் இப்போ வரைக்குமே கேள்விக்குறி. யாரை கொடுக்க போகிறாங்க? அது அரோரா கூட இருக்கலாம், பார்வதியை கூட இருக்கலாம், வினோத்தா கூட இருக்கலாம், திவ்யா கூட இருக்கலாம், கமருதீனா கூட இருக்கலாம். அதுதான் இந்த கேமோடைய சுவாரஸ்யமே அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஸோ நீங்கள் எழுத எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்து சூப்பரான இன்னொரு சந்திப்போம். அது வரைக்கும் good bye. Thank you guys.